பப்பாளி. இந்த பப்பாளி அப்படிங்கிறது ஒரு நேச்சுரலான எக்ஸ்ஃபோலியேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய தோலுக்கு மேலே இருக்கக்கூடிய டெத் செல்ஸ் எல்லாத்தையுமே இயற்கையாகவே வந்து அது ரிமூவ் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அடியில் இருக்கக்கூடிய நல்ல ஹெல்த்தியான செல்களை வந்து மேலே கொண்டு வரும். இந்த பப்பாளியில் இருக்கக்கூடிய பாப்பைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம ஸ்கின் செல்களுக்கு நல்ல பளபளப்பை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் பப்பாளியை வந்து நம்ம கூலாக்கி ஃபேஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா இந்த டெத் செல்கள்லாம் ரிமூவ் ஆகி அங்கே நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து உருவாக ஆரம்பிக்கும். இதை அடிக்கடி நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் ஹைட்ரேட்டடாகவும் வந்து இருக்கும்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.